நாம் பல்லியை கொன்றால் என்ன ஆகும் தெரியுமா? பொதுவாகவே நம் அனைவரது வீட்டிலும் பல்லிகள் இருக்கும். பல்லி என்பது மகாலட்சுமியின் மறு உருவம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மகாலட்சுமி நம் வீட்டில் இருப்பது நமக்கு செல்வத்தை மட்டும் நல்ல சகுனத்தையும் கொடுக்கும். அதிகமான பல்லிகளை நம் வீட்டில் பார்த்தாலே முதலில் நாம் செய்ய நினைப்பது அதை அடித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான். ஆனால் பல்லிகளை கதவின் பின்புறம் இல்லை, அது இருப்பதை பார்க்காமல் நாம் அதை கொன்றுவிட்டால் பிரச்சனை இல்லை. தெரிந்தே பல்லிகளை கொன்றால் அது பெரிய பாவமாகிவிடும். உங்கள் வீட்டில் நிறைய கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். வீண் செலவுகள், நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகள் என்று வந்து கொண்டே இருக்கும். அதே பல்லி தானாகவே இறந்து கிடந்தால் நம் வீட்டில் இருந்த தோஷங்கள் நீங்கும். உங்கள் வீட்டில் இருந்த கெட்ட விஷயங்கள், பில்லி சூனியம் என்று பல பிரச்சனைகள் தானாகவே சரியாகிவிடும். அதுவே மரப்பல்லிகள் நம் வீட்டில் இறந்து கிடந்தால் அது கெட்ட சகுனத்தை குறிக்கும் அடையாளம். மரப்பல்லிகளை நாம் கொன்றால் வீட்டில் சாபம் தொடரும். ஆகவே அதனை இருக்கிறபடி இருக்கட்டும் என்று விட்டு செல்வது நல்லது. மேலே சொன்னபடி நீங்கள் என்றைக்காவது இதனை உணர்ந்து இருக்கிறீர்கள் என்றால் எங்கள் இந்த Pothunalam வீடியோவின் கமெண்டில் சொல்லவும்.